கொபுசேவி ப்ரீ ரிலீஸ் விழாவுக்கு வரையை தந்து இந்த விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற என் அன்பு சகோதரர் என்றும் என்னை இந்த திரை உலகத்தில் உயிர் கொடுத்த விஜயகாந்த் அவர்களின் மனைவியார் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களே இணைய சகோதரர் சுதீஷ் அவர்களே பத்திரிகை சகோதரி ஊடக நண்பர்களே அன்பு சகோதரர் விஜயகாந்த் மற்றும் என்னுடைய ரசைப் பெருமக்களே தொண்டர்களே தோழர்களே சிறப்பு அழைப்பாளர்களே உங்கள் அனைவருக்கும் என் முதற்கு நன்றி கலந்த வணக்கத்தை கொள்கின்றேன் கடைசியாக பேச வந்தாலே எல்லாத்தையும் பேசிடுவாங்க கையில் பேப்பர் வச்சிருக்கிறது எதுக்குன்னா அதை பார்த்து பேசறதுக்கு இல்லை அது யார் யார் பேரெலாம் நம்ம ஒன்றாமல் நானும் வந்து எல்லார் பேரையும் சொல்லலான் இருந்தோம் ஆனால் கவிஞராக ஒருவர் ஆர்ட் டைரக்டர் ரூபத்தில் வந்து அனைத்தையும் பேசிவிட்டார் என்ற காரணத்தினால் அதை பற்றியெல்லாம் பேச வேண்டாம் என்று நினைக்கின்றோம் இங்கே கூட இந்த படத்தில் வந்து முத முதல்ல நான் வந்து இந்த விழாவில் வந்து நிற்கிறேன்னா இது ஒரு கும்புசீவி திரைப்படத்தின் ப்ரீ ரிலீஸ் விழாவை நான் எடுத்துக்கிறேன் இது உணர்வு பூர்வமான ஒரு விழாவை என்று நான் சொல்ல வேண்டும் இந்த மேடையில் நிற்கும் போதே வெரி நாஸ்டிக் நான் வந்து விஜயகாந்த் சார் திங்க் பண்ணாமல் இருக்கவே முடியாது அது திங்க் பண்ண ஆரம்பிச்சேன்னா என் கண்கீரில் நீர் வடிய தான் செய்யும் ஏன்னா அதை மட்டும் நான் சொல்ல ஆரம்பிக்கிறேன் ஏன்னா உன்னே ஒன்று இந்த பாசம் என்பது திருமதி பிரேமலதா விஜயகாந்த் சொல்லும்போது நட்பு பற்றி சொன்னாங்க இந்த படத்தில் வந்து நடிக்கிறதுக்கு வந்து பொன்றாம் வந்து ஒரு மிகப்பெரிய காரணமாக இருந்தாலும் சண்முக பாண்டி இந்த படத்தில் இருக்காருன்னு சொன்ன ஐ சார் ஐஏஎம் கண்டிப்பாக நான் ஒரு பண்ணுவேன் அப்படின்னு சொன்னேன் ஏன்னா வாழ்க்கை பயணத்தில் அந்த கலை உலக பயணத்தில் நான் முக்கியமான காலகட்டத்தில் ஏன்னா பலரும் சொல்ல மாட்டாங்க ஆனால் நான் சொல்லி தீர்வேன் சொல்லிக்கிட்டே இருப்பேன் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்த ஒரு சூழலில் வந்து விஜயகாந்த் சோட மேக்கேன் வந்து ராஜு புலன் சாலையில் வந்து ஒரு வில்லன் தேடிட்டு இருக்காங்க அப்ப ராஜு வந்து நேரா போய் விஜயகாந்த் சோட சொல்லி இந்த தயாரிப்பாளர் வந்து வாட்ட சாட்டமா இருக்காரு போட்டு மிதிக்கிறதுக்கு நல்லா இருப்பாரு நினைக்கிறேன் உடனே கொண்டு போய் விஜயகாந்த் சார் முன்னாடி ராஜபாதா சீட்டில் நிறுத்துறாங்க அவர் என்னை பார்த்தாரு நீங்கள் வந்து ராவுத்தரை பார்த்துட்டு செல்வமணியை பார்த்துருங்கன்னாரு செல்லமணி தான் இருந்தாங்க விஜயகாந்த் சார் என்னை பார்க்கும்போதே முடிவு சரி சரத்குமார் வந்து நடிக்கணும்னு நினச்சிதான்னு நினைக்கிறேன் நான் போய் செல்வமணியை பார்க்கும்போது போய் இந்த வில்லன் வேஷன் பண்ணணும் அப்படின்னாங்க கண்டிப்பாக சார் எந்த வேஷனால பண்ணுறதுக்கு தான் வந்துருக்கு ஆட் சொல்லி நின்னேன் அப்போ ஏதோ பேசிக்கிட்டாங்க அவங்கள்ள பேசிக்கிட்டாங்க இவர் மீசை எல்லாம் இருந்தால் எப்படி இருப்பாருன்னு காதில் விழுந்துச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த சார் போனேன் பக்கத்தில் ரோஹினி லாஜ் இருந்துச்சு அங்கே ஒரு பார்பர் ஷாப் பக்கத்துலேயே மீசையை வலிச்சிட்டு போய்ட்டு நான் தான் சார் இருப்பேன் அப்படின்னா அன்று தான் இந்த பயணம் மறக்க முடியாத நிகழ்வு அது அந்த படம் முடிஞ்ச உடனே புலன்வசாரி படம் முடிஞ்சோடனே விஜயகாந்த் சார் சொன்ன முதல் வார்த்தை விஜயகாந்த் சாரை பற்றி பேச்சு நான் பாண்டியனுக்கு வந்தே ஆகணும் அவர் வந்து இந்த படத்தை பார்த்தோன்னே எந்த ஒரு கதாநாயகம் சொல்லாத வார்த்தையை சொன்னவர் தான் விஜயகாந்த் அதனால தான் இன்னைக்கு இதயத்தில் ஆழமாக இருக்கார் இந்த படத்தை பார்த்துட்டு அவர் சொன்னார் சார் அது உங்களுக்கு தான் அந்த படத்தில் பெரிய என்ன ஒரு கதாநாயகன் ஒரு வில்லனை பார்த்து இந்த படத்தில் முதன் முதலாக அதிகமான பேர் புகழ் வரும்னு அது உங்களுக்கு தான் என்ன எனக்கு என்ன சார் சொல்கிறீங்க அவ்வளோ பிரமாதமாக இருக்குது சார் அப்படின்னு சொன்னார் அதே மாதிரி அந்த ஸ்டண்ட் காட்சியை நடிக்கும்போதும் எனக்கு அடிபட்டுச்சு கிளைமேக்ஸில் அப்போ அடிப்பட்ட பிறகு நான் வந்து வச்ச டூப்புக்கு வச்சு மேனேஜ் பண்ணிடலான்னு சொல்ல பண்ண இல்லை சரத்து குணமாய் வந்துட்டும் சொன்னார் சேம் திங் கண்டினியூ வித் கேப்டன் ப்ரோவாக்கர் கழுத்து அடிபட்டு ஆறு மாத காலம் நான் வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்தேன் இடு எடுப்பில் இருந்து ஒரு எலும்பு எடுத்து வச்சு கழுத்தில் வச்சு ரெண்டு பிளேட் வச்சு நாலு ஸ்க்ரூ வச்சு டைட் பண்ணாங்க கழுத்தை ஐ லாஸ்ட் மை ரைட் வாக்கால் காட் பிகாஸ் ஐ குட் நாட் ஸ்பீக் பேசாமல் இருந்தேன் ஆறு மாதம் அப்போ தான் கேப்டன் பிரபாகர் வந்து முடிய வேண்டிய காலகட்டத்தில் ஏற்கனவே கொஞ்சம் நடிச்சுட்டேன் நான் வந்து அந்த ஃபைட் சீன் ஒன்று முடியணும் எனக்கு அப்போ விஜயகாந்த் சார் நினச்சிருந்தாங்கன்னா இப்போ ஜஸ்ட் கேமியோ ரோல் தான் பண்ணேன் ஏன்னா புல்லன சார் இருந்தனாலும் அந்த படத்தை நடிக்கணும்னு சொன்னார் அந்த கேமியோ ரோலை எடுத்துட்டு வேறு யாரும் போட்டு படத்தை முடிச்சிருக்கலாம் அங்கே தான் அந்த கிரேட் பர்சனாலிட்டி விஜயகாந்த் ஸ்டில் இட்ஸ் ஜஸ்ட் ஆணித்தரமாக அடிச்சு வச்சு நெஞ்சில் அவர் என்ன சொன்னார் சரத் குணமாய் வரட்டுங்க படம் ஆறு மாதம் நான் பரவாயில்ல அப்போ நான் எடுத்து முடிச்சுருவேன் அப்படின்னா நோ அதர் ஹீரோ கூட சார் தட் தட் இஸ் பாண்ட் ஐ ஹாவ் வித் விஜயகாந்த் சார் அது வந்து ஒரு ஆழமா என் மனசில் பதிஞ்சதெல்லாம் ரொம்ப ஆழமா இருக்கு எனக்கு அதுக்கப்புறம் தொடர்ந்து அவரோட பயணிச்சது செல் அவருடைய குணம் இதெல்லாம் வந்து சொல்லிக்கிட்டே போகல எல்லாரும் சொல்லிட்டாங்க சொல்லாதவங்க கூட சொல்லிட்டாங்க நான் வேற எதுவும் பேசலை ஏன்னா அருகே இருந்து பார்த்தவனாக நான் சொல்கிறேன் அவருடைய திறமை அவருடைய அன்பு பாசம் இதெல்லாம் வந்து அருகே இருந்து நான் அனுபவிச்சு வேணும் அது அந்த சமயத்துல தான் பொன்றாம் வந்து ஒரு படம்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் பொன்றாம் படம் யாருக்கும் பிடிக்காம இருக்காது ஏன்னா இரவு நேரத்தில் அமர்ந்து சிரிக்க வேண்டும் என்று சொன்னால் பொன்றாம் படத்தை போட்டு சிரிச்சுக்கிட்டே உட்காந்து காமெடியா அண்டு நடந்தவையெல்லாம் மறந்துட்டு ஜாலியாக உட்காந்துருக்கலாம் அவர் படம் வந்து கதை சொல்கிறேன்னு சொன்ன உடனே சொன்ன உடனே கதையை கேட்டுட்டு இருந்தேன் சண்முக பாண்டியன் நடிக்கிறாரு சொன்னோன்னு ஐ வாஸ் வெரி வெரி த்ரில் சண்முக பாண்டியன் நான் சொல்கிறேன் இன்னைக்கு இந்த கிரேட் சொல்கிறேன் வெரி பிக் ஸ்டார் அதில் எந்த ஒரு மாற்றமும் எனக்கு தெரியல நான் படைத்தலைவர் வந்து பார்த்தேன் இந்த படத்தை பார்க்குறேன் இந்த டெடிகேஷன் டிசிப்ளின் அப்புறம் வந்து அந்த குணம் இருக்கு இல்லையா விஜயகாந்த் சாருக்கு ஒப்பிட்ட பார்க்கு சண்முகம் யூ ஆர் சில் த சேம் பர்சனஸ் விஜயகாந்த் அவர் எப்படி இருப்பாரோ அதே தான் செட்டிலாக வந்து எந்த பந்தா படோகாரும் கிடையாது நான் இன்னாரோட சன்னு பிரபாகரோட பிரதர் இதெல்லாம் அங்கே தெரியலை நான் வந்து ஒரு நடிகர் அவ்வளோதான் அங்கே வந்திருக்கேன் என்ன பொன்றாம் சொல்கிறாரோ ஐ பி டேரெக்டர்ஸ் ஆக்டர்னு சொல்லி நடிச்சாரு அண்ட் வி போத் இந்த படத்தை வந்து இப்போ வந்து மேடம் கூட சொன்னாங்க நீ உண்மையான மாமன் மச்சமாக நடிச்சிருக்கீங்கன்னு அது நடிக்கலை வாழ்ந்தோன்னு தான் சொல்லணும் பிகாஸ் வி ஃபெல் ஸோ க்ளோஸ் ஈச் அப்போ நான் சாப்பிட்டுருக்கும் நான் சண்முகம் கொடுத்த அமிச்சாங்க அப்படின்னு சாப்பாடு வரும் நான் வந்து கொடுத்த அமிச்சேன்னு சாப்பாடு கொடுத்து விடுவேன் ஸோ இந்த மாதிரி அந்த உறவு வந்து தொடர்கிறது நான் சண்முக பாண்டைய சொன்னேன் ஒருவேளை என் பையன் நடிக்க வந்து உங்கள் பேரன் நடிக்க வந்து அப்படியே நான் வந்து நடிக்கிறேன் எனக்கு அந்த உறவு அத்தே போகக்கூடாது வாழ்க்கையில் இருந்துக்கிட்டே இருக்கணும் என்றும் மரியாதை உறவாக இந்த குடும்ப உறவு தொடர வேண்டும் அதுதான் என்னுடைய முக்கியமாக இந்த இடத்துல சொல்லணும்னு ஆசைப்பட்டேன் இந்த படத்தில் பல பேர் நினச்சாங்க ஏன்னா பண்ணுறாம சொல்லணும்னு வந்துட்டு இங்கே தாரணிகை பற்றி சொல்லிட்டாங்க நீங்கள் பாதியில் நிறுத்தணும் பிரஸ்ஸெலாம் வேற மாதிரி நினச்சிருப்பாங்க பொன்றா இந்த மாதிரி நடுவில்லாம் இப்படி சொல்லக்கூடாது நீங்க சொல்லாமா சொல்லாம அந்த டீச்சர் நினச்சாங்கல்ல அந்த டீச்சரை நாட்டாக வச்சிருந்தார்ல அவங்க பொண்ணு அப்படின்னா என்ன நினைப்பாங்க அவங்க அர்த்தமோடு பேசணும் போன்றான் இந்த மாதிரி நான் பேசுகிறேன் வேற மாதிரி தெரியுது அது அவங்க நல்லா நடிச்சிருக்காங்க உண்மையிலே தார் குட்யூச்சர் ஆனால் இது என்ன சொல்லணும்னா விஜயகாந்த் சார் வந்து எல்லாமே ஆக்சன் நல்லா பண்ணுவாங்க அதில் முக்கியமாக சொல்லணும்னா என்னோட ரசிகர்கள் இருக்காங்க இல்லையா நான் படி படிமடைக்குவோம் என்னுடைய அந்த காலகட்டத்தில் ரசிகர்கள் எப்படின்னா என்னை வந்து பாக்குறேன் என்னுடைய ரசிகர்கள் தப்பா நடிக்கட்டு உண்டு சொல்லாம நான் சொல்லுறேன் இந்த விஜயகாந்த் சார் காலத்துக்கு பின்னே டொம்மு நடிப்பாருந்தேன் அந்த மாதிரி நீங்க காலத்துக்கு அடிக்கணும் நல்லா இருக்கும் அப்படின்னு டேய் என் படத்தை பார்த்து என்னை பத்தி பேசினா விஜயகாந்த் சார் நல்லா கிக் போடுவாடுறேன் அந்த அளவுக்கு உரிமையோடு சொல்கின்ற காலம் இங்கே வந்து சண்முக பாண்டியன் வந்து நல்ல ஒரு கெமிஸ்ட்ரியோட ஏன் கூட மட்டும் நடிக்கல தாரியா கூட நடிச்சார் அவங்க அம்மா கவனிக்குமாறு சொல்லிக் கொள்கிறேன் நான் இதையும் பத்த வைக்கல நல்லா நடிச்சாங்க நான் சொல்றேன் அது அன்வனியமா நல்ல பாசமா அந்த சாங்லாம் பிரமாதமா கொம்பு சீட்றேன்னு சொல்றேன் பிரபா இல்ல இல்ல கொம்பு சீடல அந்த கெமிஸ்ட்ரி இருந்தாலும் அந்த காதல் காட்சியெல்லாம் நல்லா பரவசமா வரும் நான் ஒரு சீன்ல பார்த்தா காலை தட்டி விட்டு மேலே உள்ள வச்சார் அது பொன்றாம் சொன்னார அவரே பண்ணார எனக்கு தெரியாது ஏதோ நல்லா இருந்துச்சானா சீனரா வந்திருக்கு கமர்ஷியலா வந்திருக்குன்னு இருக்கு மேடம் சொல்லிட்டாங்க அந்த கமர்ஷியலா வந்ததுக்கு காரணம் வந்து சண்முக பாண்டியன் ஒரு நடிச்சிருக்காரு முனிஷ்கான் ஜார்ஜ் ஜார்ஜ் மரியாதை சேர்ந்த மூவி அப்புறம் வில்லன் அடிச்ச வந்து சுஜித் சங்கர் கட்டி தொங்க விட்டார் பாண்டியன் அதுல அப்புறம் அனையராக இருந்தா அப்புறம் வந்து தேனி தவம்ன எல்லாம் வந்து இருக்கீங்க தேனி இருக்கிற ஊர்காரங்க எல்லாருமே ஆயிட்டாங்க அது போக பாலு சார் அண்ட் யுவர் ஷோனஸ் வெரி வெரி ஹேண்ட்ஸமாக எல்லாரையும் காமிச்சிருக்கேன் ஷண்முடைய ஷார்ட்ஸ் எல்லாம் எக்ஸ்ட்ரார்னரியாக இருக்குது அது ஆக்ஷன் ஷார்ட் தான் பார்த்தேன் ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு அண்ட் எடிட்டர் வந்து ரொம்ப அருமையாக கட் பண்ணியிருக்கார் பார்த்தேன் எல்லாமே பிரமாதமாக இருக்குது இதை வந்து ஒன்றே ஒன்று தான் நான் சொல்ல விரும்புகிறேன் ஷண்மு பாண்டியன் வந்து தொடர்ந்து படத்தை செலக்ட் பண்ணி ஒன்று தான் சொன்னேன் ஷண்மு நேற்று கொண்டு தான் நேற்று சொன்னேன் டோன்ட் திங்க் யுவர் இஸ் அடி டிஸ்அட்வான்டேஜ் நீங்க எப்போதுமே வந்து குனிஞ்சு பேசாதீங்க நேரா அப்படி நேர்கொண்ட நடந்தா பெட்டர் பிகாஸ் ஹைட் அட்வான்டேஜ் சிக்ஸ் ஃபோர் இருக்கனால குனிஞ்சு பேச மற்ற எனக்கு ரொம்ப முக்கியம் பல பேர் வெயிட் ஹைட்டா இருக்கும்னு குனிஞ்சு குனிஞ்சு பேச பார்ப்போம் அது ஸ்லோலி பெண்டிங் அது நான் வந்து என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல சொல்றேன் இதில் நான் சொல்ல வேண்டிய முக்கியமான இது என்னென்னு சொன்னா இந்த படம் கொப்பு சீவி வந்து ரொம்ப ஹாசியமாக பொன்றாம் பற்றி சொல்லணும் அப்புறம் முகேஷை பற்றி சொல்லணும் பொன்ராம் சார் வந்து ஒரு டிசிப்ளின் அவர்கிட்ட இருக்கிற டிசிப்ளின் அவருடைய முன்ன சொல்லணும் இங்கே முகேஷ் சார் இருக்காங்க ப்ரொடியூசர் இருக்காங்க நோபடி வந்து ஒரு காட்சி நடித்த பிறகு செட்டு பெரிய செட்டு போட்டிருக்காங்க முதல் நாள் படப்படிப்பு ஒரு முக்கியமான சீன் எனக்கு க வந்து கொடுக்குறாரு நான் போய் நடிச்சுட்டு ரூம் போன பிறகு சமூகம் ஏதோ உறுத்திட்டு இருந்தாரு என்னடா சரியா பண்ணலையோ இன்னும் பெட்டராக பண்ணியிருக்கலாமோன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் டே நான் போனேன் போய்ட்டு பண்ணுறோம் சார் இதை ரீஷூட் பண்ணலாமா சார் அப்படின்னு கேட்டேன் உடனே அவர் சொன்னது எஸ் சார் நானும் அதுதான் நினச்சிட்டு இருந்தேன் இது ஒன்றும் பெட்டராக பண்ணலான்னு தோடுது சார்னாரு தட் இஸ் போன்றான் அதாவது என்ன படத்துக்கு வேணும் அது சிறப்பாக பண்ணுறதுன்னு முகேஷை சொன்னார் முகேஷ் வந்து எடுக்க வேண்டாம்னு சொல்லிருந்தால் அந்த காட்சி எடுத்திருக்க முடியாது அதனால் அதுவும் வந்துச்சு தொடர்ந்து வந்து எவ்ரி டே வாஸ் ஃபண்ட் எவ்ரி டே டிசிப்ளின் எல்லாம் ஒர்க் பண்ணணும் அது முக்கியம் ஒன்னே ஒன்று தான் இந்த படத்தை வந்து தியேட்டரில் போய் பார்க்கணுன்ற ஒரு கருத்தை மட்டும் இங்கே சொல்ல ஆசைப்படுறேன் ஏன்னா அந்த தியேட்டரில் போய் பார்க்கும்போது தான் அது கிடைக்கிற மகிழ்ச்சியே தனி ஓடிடி பிளாட்ஃபார்ம் இருக்கு சேட்டலைட் இருக்கு எல்லாம் இருக்கு ஆனால் தியேட்டருக்கு க்ரௌட் வரல வரலைன்னு பல டிஸ்ட்ரிபியூட்டர் சொல்லும் போதும் தியேட்டரோட சொல்ல கொஞ்சம் வேதனையா இருக்கு ஐ திங்க் விட் ப்ரிங் பீப்புள் டு தியேட்டர் ஆடியன்ஸ் வருவாங்க இந்த ஆடியன்ஸ் வரதுக்கு நம்ம முக்கியமாக காரணமாக இருக்கணும் ஆனால் நீங்கள் எல்லாருமே அந்த ஓடிடியில் முப்பது நாளுக்கு அப்புறம் படம் வந்துடும் அப்படின்னு சொல்லி அது இல்லாமல் கண்டிப்பாக நீங்கள் வந்து படத்தை தியேட்டரில் போய் பார்க்கணும் த ஒன்லி ரிக்வஸ்ட் ஐ ஹேவ் த ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ் நீங்கள் ஒரு ஐம்பது நாள் வாய்ப்பு கொடுங்க இங்கே கண்டென்ட் நாங்கள் கொடுத்தா தான் நீங்கள் போட முடியும் வி போட் நீட் ஈச் டுடே ஏன்னா டெக்னாலஜி இஸ் டெவலப்ட் வி நீட் ஈச் அதே சமயத்தில் நாங்கள் நடித்தா தான் உங்களுக்கு ஒரு கண்டென்ட் நீங்கள் வாங்கினா தான் இதை வந்து ரிலீஸ் பண்ண முடியும்னா எங்களுக்கு தெரியுது ஆனால் நீங்கள் ஒரு ஃபிஃப்டி டேஸ் டைம் கொடுத்து தியேட்டருக்கு வர வைக்கிறது ஆடியன்ஸை வர வைக்க முடிஞ்சாட் இண்டஸ்ட்ரி ஆர் டுராக மகிழ்விப்பதற்காக சோகமான ஒரு நிகழ்வு வீட்டில் நடந்து கொண்டிருந்தாலும் சிரிச்சுக்கிட்டே அங்கே வந்து நடிக்கிறது வந்து நடிகன் மட்டும்தான் அந்த வேதனை தான் அவங்களுக்கு தெரியாது எவ்வளோ வேதனையோடு அங்கே காட்சிக்கு வராங்க என்ன நடந்திருக்கு வீட்டில் ஆனால் அங்கே சிரிச்சுக்கிட்டு இந்த படம் நல்லா வரணும்னு உண்மையை உழைக்கிறவங்க தான் அங்கே கலைஞர்கள் அந்த கலைஞர்கள் சிறப்பாக இருக்க வேண்டும் சொன்னார் அந்த தயாரிப்பாளர் நல்லா இருக்கணும்னா அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் நல்லா இருக்கணும் அந்த தியேட்டர் ஓனர்ஸ் நல்லா இருக்கணும்னா இந்த கலையோலகம் வாழ வேண்டும் கலையுலகம் வாழ வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு ஆடியன்ஸான நீங்க தியேட்டரில் போய் படம் பார்க்கணும் அதே ஓடிடி பிளாட்ஃபார்ம் ப்ளீஸ் டூ சம்திங் அபவுட் திஸ் இண்டஸ்ட்ரி இட்ஹஸ் டு குரோ இந்த இண்டஸ்ட்ரி நல்லா இருக்கணும்னா எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஒர்க் பண்ண அந்த இண்டஸ்ட்ரி வளரும்னு சொல்லி இந்த படம் கும்பசேவி வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு படம் ஒரு கருத்தை வந்து அழகாக சொல்லியிருக்காரு அந்த விவசாயத்தை பற்றியும் அந்த விவசாயம் வந்து சிறப்பாக இல்லாத நேரத்தில் என்ன என்ற சிறிய கதை எடுத்துகிட்டு ரொம்ப ஹாசியமாக சொன்ன பொன்றவன் அவர்களுக்கும் தி என்டைய டீம் ஆஃப் கும்பசீவி ப்ரொடியூசர் முகேஷ் த வி நிறைய ஒருத்தர் இருந்து தயாரிப்பாளர் கேட்டார் எவ்வளோ செலவழிச்சுருப்பாருன்னு அது முகேஷை கேட்டால் தான் தெரியும் செலவை பற்றி ஒரு நாள் அவர் பேசுகிற மாதிரி நான் பார்க்கல இல்லை சார் இதெல்லாம் இந்த செலவாகுதுன்னு ஒரு நாள் கூட முகேஷ் நெவர் கம் அவர் வந்து பார்க்க கூட மாட்டார் எங்களையெல்லாம் அவர் பார்த்தாருனா ரூம்லையே உட்காந்து எக்ஸசைஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் சார் உங்களை மாதிரின்னு சொல்லுவார் ஆனால் செட்டில் அவரை பார்த்ததே கிடையாது பட் இஸ் வெரி டெடிக்கேட்டட் ப்ரொடியூசர் நீங்கள் சொல்கிற மாதிரி பல படங்கள் பண்ணுவார் ஏன்னா அவர் கம்பெனி பேர ஸ்டார் பிகம் அ ஸ்டார் ஆஃப் ப்ரொடியூசர்ஸ் ஆனால் ரொம்ப சிறந்த ஒரு விழா வரையை தந்து எங்களை எல்லாம் பார்த்து வந்திருக்கீங்க சண்முக பாண்டியன் சொன்ன மாதிரி வி ஹவ் டன் அவஸ்ட் எங்களுடைய உண்மையான உழைப்பு உறுதியான உழைப்பு நேர்மையான உழைப்பை நாங்கள் தந்திருக்கின்றோம் இது ஆகா ஓகான நம்ம இருபதாயிரம் கோடி கலெக்ட் பண்ணணும் நான் சொல்லலை ஆனால் இந்த படம் வந்து கலெக்ட் பண்ணுறது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த உழைப்புக்கு வெற்றி தரும் இடத்தில் நீங்கள் ஆடியன்ஸ் நீங்கள் இருக்கீங்க ப்ளீஸ் கோ அண்ட் சி தி ஃபிலிம் இந்த தியேட்டர்ஸ் அண்ட் சப்போர்ட்டர்ஸ் அண்ட் தி லாஸ்ட் ஃபைனல் வேர்ட் எனக்கு என்னன்னா இந்த படத்தில் நடித்தது வந்து ஒரு பெரிய பெரிய உணர்வு இந்த பாசம் விஜயகாந்த் சாரோட என்னுடைய உள்ளத்து நடித்தளத்திலிருந்து இன்றும் அவருடன் பயணித்து கொண்டிருக்கின்ற உணர்வோடு சண்முக பாண்டியம் ஷுட் பிகம் அ கிரேட் ஸ்டார் இன் திஸ் இண்டஸ்ட்ரி விஷ்ம் ஆல் தி பெஸ்ட் இந்த நன்றி வணக்கம்